வணக்கம். இன்னைக்கு நாங்க சாயங்கால நேரத்துல நம்ம எங்க வந்துருவோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கிற நம்ம முட்டங்கிற ஊர்ல தான் நம்ம வந்திருக்கிறோம். அங்க இருக்கிற வியூ நான் இப்ப உங்களுக்கு காமிச்சு தரேன் மக்களே. நான் மட்டும் வரல, இன்னைக்கு நம்ம பிளாக் பிளாக் நம்ம கூட இருக்காரு. பாருங்க மக்களே.
ஹாய் மக்களே, பாத்தீங்கன்னா செம்ம என்ஜாய், செம்ம கிளைமேட், வேற லெவல். நீங்க நினைக்கிறது இங்க ஊட்டி கொடைக்கானல்ல இருக்குன்னு நீங்க நினைக்காதுங்க. இது எங்க ஊர்ல நாங்க வந்திருக்கோம் பாருங்க. வியூவை மட்டும் இப்ப பாருங்க. வியூவை நாங்க காட்ட போறோம். தொடர்ந்து பாருங்க மக்களே, பாருங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா மக்களே, இது சோலார். இந்த சோலார் லைட் வழியாக தான் நம்ம அந்த வந்து கலங்கரை விளக்கம் வந்து சில நேரம் கரண்ட் இல்லாத நேரம் டேரெக்டாக ஒர்க் ஆகிறதுக்காண்டி கொடுத்துருக்காங்க. இந்த கடற்கரை வியூவை பாருங்கள். இந்த மாதிரி கடற்கரையில் பயணம் போயிருந்த அனுபவம் இருந்ததுன்னா சொல்லுங்கள் மக்களே. அங்கே பாருங்கள், தூரத்தில் கொஞ்சம் இடம் கல்லெல்லாம் போட்டு விட்டுருக்கு. நீங்கள் குளம்னு நினச்சிட்டு போய் சாடிடாதுங்க. அது ஹார்பர் ஆகும். ஹார்பருக்கு போட்டெல்லாம் நிப்பாட்டி இருக்க இடம். தெரியாமல் சாடினேன்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சு. பிறகு கீழே விழுந்துட்டேன் அது விழுந்துட்டேன்னு சொன்னால் எனக்கு தெரியாது. இது மணிக்கூண்டு, நீங்கள் நினச்சிடக்கூடாது. தூக்கு கூண்டு இல்லை, தூங்கி சாவக்கூடிய இடம் இல்லை. இந்த தூக்கு கூண்டு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மணிக்கூண்டு மாதிரி வச்சுருக்காங்க. இது எதுக்குன்னா புயல் வர நேரத்தில் எச்சரிக்கை விடுறதுக்காண்டி இந்த கடற்கரை ஓரம் உள்ள மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாருங்கள் மக்களே, ஒவ்வொரு வியூஸையும் பாருங்கள். அப்படியே பாருங்கள், இந்த ஆம்பியன்ஸ் வியூவை பாருங்கள் மக்களே. இந்த ரோட்டு சைட்லேயும் இந்த பூங்காவோட இந்த கார் போகிறது எவ்வளோ அருமையாக இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருங்க. வாங்க மக்களே, நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க வாங்க வாங்க.